Devaboomiக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பாரதத்தின் தொன்மையான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க திருத்தலங்களை நாம் இங்கே தரிசித்து வருகிறோம். இன்று நாம் காணவிருப்பது ஆன்மீகம் மற்றும் கலாச்சார வரலாற்றின் வாழும் சாட்சியமாக விளங்கும் சாயவனம் ஸ்ரீ சாயவனேஸ்வரர் திருக்கோவில். இந்த தலத்தில் இறைவன் ஸ்ரீ சாயவனேஸ்வரர் ஆகவும் இறைவி ஸ்ரீ கோசாம்பாள் ஆகவும் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார்கள். புராண காலத்தில் இப்பகுதி சாய் எனப்படும் கோரை புற்கள் நிறைந்த அடர்ந்த காடாக இருந்தது. இதனால்தான் இதற்கு சாயவனம் என்று பெயர் வந்தது. பண்டைய முனிவர்களின் பாதங்கள் பட்ட இந்த மண் இன்றும் தெய்வீக அதிர்வுகளை கொண்டுள்ளதாக பக்தர்களால் நம்பப்படுகிறது. இந்த தலத்தின் வரலாறு இந்திரனின் தாயார் அதிதி தேவியுடன் நெருங்கிய தொடர்புடையது. சாயவனேஸ்வரர் மீது கொண்ட தீராத பக்தியால் அதிதி தேவி பூமிக்கு வந்து வழிபட்டார். அவரது தூய பக்தியைக் கண்டு நெகிழ்ந்த இந்திரன் தன் தாயார் சிரமமின்றி வழிபட இந்த ஆலயத்தையே விண்ணுலகிற்கு கொண்டு செல்ல திட்டமிட்டான். இதற்காக தனது வாகனமான ஐராவதம் எனும் வெள்ளை யானையை அவன் பணித்தான். ஆனால் யானை எவ்வளவு பலம் கொண்டு இழுத்தும் இறைவன் குடியிருக்கும் அந்த லிங்கம் அசையவில்லை. அப்போது சிவபெருமான் தோன்றி இறைவன் எங்கு எழுந்தருள வேண்டுமோ அங்கேயே இருப்பார் என்று கூறி இந்திரனின் முயற்சியை தடுத்தார். இந்திரனின் இந்த முயற்சியின் போது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. ஐராவதம் முழு பலத்துடன் இழுத்தபோது அதன் தந்தம் பட்டு லிங்கத்தின் மீது ஒரு வடு ஏற்பட்டது. இன்றும் அந்த தழும்பை நாம் லிங்கத்தின் மீது தரிசிக்கலாம். இது இறைவனின் அசைக்க முடியாத விருப்பத்திற்கு சான்றாக கருதப்படுகிறது. யானையின் தந்தம் தரையில் பலமாக மோதிய இடத்தில் நீர் ஊற்றெடுத்து ஒரு குளம் உருவானது. இதுவே ஐராவத தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தீர்த்தத்தில் நீராடுவது பக்தர்களின் பாவங்களை போக்கும் என்பது ஐதீகம். மேலும் காவிரி மற்றும் சங்கமுக தீர்த்தங்களும் இத்தலத்தின் புனிதத்தை அதிகரிக்கின்றன. இங்குள்ள அம்பிகையின் குரல் குயிலை விட இனிமையாக இருந்ததால் அவருக்கு குயிலினும் நன்மொழி அம்மை என்ற திருப்பெயர் வந்தது. தாயின் மென்மையான அந்த குரல் பக்தர்களுக்கு தேறுதலையும் வலிமையையும் அளிப்பதாக நம்பப்படுகிறது. 63 நாயன்மார்களில் ஒருவரான இயற்பகை நாயனாரின் வரலாறு இத்தலத்தின் மகுடமாகும். அவரது பக்தியைச் சோதிக்கச் சிவபெருமான் ஒரு அடியார் வேடத்தில் வந்து நாயனாரின் மனைவியையே அடியாராக கேட்டார். எவ்வித தயக்கமும் இன்றி நாயனார் சம்மதித்தார். ஊர் மக்களின் எதிர்ப்பையும் மீறி அடியாரை பாதுகாத்து வழி அனுப்பி வைத்த நாயனாருக்கு இறுதியில் ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் காட்சி தந்து அருளினார்.
சாயவனம் கோவில் ஒரு தேர் போன்ற வடிவத்தில் நுணுக்கமாக கட்டப்பட்டுள்ளது. உபமன்யு முனிவர் போன்ற மகான்கள் இங்கு தவம் செய்து ஆன்மீக அமைதி கண்டுள்ளனர். இந்த கோவிலின் ஒவ்வொரு கல்லும் ஒரு பாடம் சொல்கிறது. லிங்கத்தின் மீதான வடு ஆன்மீக பாதையில் நாம் சந்திக்கும் சவால்களையும் தியாகங்களையும் குறிக்கிறது. ஐராவத தீர்த்தம் என்பது மன தூய்மை மற்றும் மறுபிறப்பின் அடையாளமாகும். பரபரப்பான இன்றைய வாழ்க்கையில் இத்தலம் ஒரு அமைதியான புகலிடமாக திகழ்கிறது. ஐப்பசி மாதத்தில் நடைபெறும் துலா உற்சவம் இங்கு மிக விசேஷம். கங்கை, யமுனை போன்ற புனித நதிகள் காவிரியில் நீராடி தங்களை புதுப்பித்துக் கொள்வதாக ஐதீகம். கடைமுகம் மற்றும் முடவன் முழுக்க ஆகிய நாட்கள் மிக முக்கியமான புனித நாட்களாகும். மயிலாடுதுறை மற்றும் சீர்காழியில் இருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. பூம்புகார் செல்லும் பேருந்தில் ஏறி சாயவனம் கோவில் வளைவில் இறங்கிக் கொள்ளலாம். இந்த ஆன்மீக பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த பதிவை ரசித்து இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் பகிரவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.